நம்ம சேனலில் Summer season video three வந்து நம்ம Butterfly water falls போட்டிருந்தாங்க. அப்போ வந்து இருபத்தி ஏழு வந்திருந்தோம். இன்றைக்கி வந்து மார்ச் ஒம்பது ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தோம். கூட்டம் வந்துட்டு தான் இருக்குங்க. ஆனால் தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. வெயிலில் அறக்க பறக்க வந்துட்டு இருந்தோம், எப்படா தண்ணிக்கு போவோம் அப்படின்ட்டு. எப்படிண்ணா இருந்துச்சு?
ம் செமையாக இருந்தது.
அண்ணன் கண்ணெல்லாம் அப்படியே செவந்து கிடக்குது, செக்க சொல்லிட்டு. இப்போ உண்மையான வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது ரொம்ப ஹீட்டுங்க, தாங்க முடியல. கொடிவேரி போகிற மாதிரி தான் பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டாக பிளான் பண்ணனால சரி பொள்ளாச்சியே போகலாம், ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு வருவேன் அப்படின்னு வந்துட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க பாருங்க. இப்போ வெயில் வருது. இப்போ மேலே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வெயிலை காணும், தண்ணி குளிர ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம நம்மளோட Summer season fourth video அணைக்கட்டு போனோம்ல, அங்கே போகிறோம். ஆனால் இந்த வீடியோ வந்து நம்ம எதுக்குன்னா ஃபிஃப்த் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஆலியாரில் ஒரு சாரி பொள்ளாச்சியில் ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆற்றுக்கு தான் நம்ம போக போகிறோங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அங்கே கன்டினியூ பண்ணுவோம். அடிக்கிற வெயிலுக்கு எல்லாரும் தண்ணி தேடி போயிட்டு இருக்காங்க. நீங்கள் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி மக்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வர்றது Aaliyar anaikattu தாங்க. செம கூட்டம், வேற லெவல் இருக்குது. நான் பேக் அண்ட் கேமராவில் காட்டுறேன் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்க.
மேல வந்து குதிக்கிறியா? ஜம்ப் பண்றியா? அப்பாட்ட ஏய் வீட்டுல மட்டும் கொதிக்கிறடா, அப்ப மேலே ஏறி காமிக்கிறியா?
கூட்டம் செம கூட்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் M M T, உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம யூடியூப் சேனலில் வந்து சம்மர் சீசன் போயிட்டு இருக்குங்க. ஸோ நம்ம ஃபோர்த் ஸ்பாட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம ஃபிஃப்த் ஸ்பாட் சூப்பரான ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் இல்லைங்க. ஆனால் இந்த பொள்ளாச்சி மக்கள் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ரிவருக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்த நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்ன இடத்துக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்கும். வாங்க இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நம்ம கூட இன்றைக்கி ராஜேஷ் வந்திருக்கிறாப்புல. ஆக்சுவலாக ராஜேஷ் அண்ணா தான் வந்து டேய் போன வாரம் போனலடா அந்த இடத்துக்குலாம் கூட்டு போடான்னு சொன்னாப்புல. நம்ம அதனால் வந்து மூணாவது ஸ்பாட்டும் நாலாவது ஸ்பாட்டும் கம்ப்ளீட் பண்ணி நம்ம வந்திருக்கோம். வீக்கெண்டில் வந்தீங்க அப்படின்னா நாய் கத்திட்டே இருக்கு, இருங்க. வீக்கெண்டில் வந்தால் அந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் அட்டாச் பண்ணுறேன். பட்டர்ஃப்ளை வாட்டர் ஃபால்ஸ்லேயும் கூட்டம் அதிகங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Aaliyar anaikattuலையும் கூட்டம் அதிகங்க. இப்போ இந்த இடத்துலையும் கூட்டம் ஒரு அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இடம் சூப்பராக இருக்கும்.
எப்படின்னா இருக்க இடம்?
சூப்பராக இருக்குங்க.
நம்ம ஆல்ரெடி இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம், நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, ஆற்றோட தண்ணி ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய பேர் இங்கே குளிச்சுட்டு தான் இருக்காங்க. நம்ம இன்னொரு ஸ்பாட் இருக்குது, நம்ம அங்கே போவோம் வாங்க.
கோப்ரா
நம்ம ரெகுலராக குளிக்கிற இடம் வந்து நிறையா புல் செடி அங்கே இருக்குங்க. ஸோ அதனால் வந்து அங்கே போக முடியல. அதனால் இங்கே கொஞ்சம் சேஃபாக இருக்கனால நம்ம இங்கே குளிச்சுட்டு இருக்கோம். தண்ணி சூப்பராக இருக்குங்க, சில்லுன்னு இருக்குது இந்த சம்மருக்கு. எப்படி தான் இருக்குது?
நல்லா இருக்குதுங்கண்ணா.
நம்ம யூடியூபர் யூடியூபர்னு கேட்டிருக்கிறான். மூணாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு யூடியூபர் சொல்ல முடியுமா நம்ம?
நீங்க மூணாவது சப்ஸ்கிரைபர் கம்மியா?
ஆ, கம்மியாக அதிகமா? கம்மி தானே. பாருங்க, தம்பியே சொல்லிட்டான் மூணாயிரம் சப்ஸ்கிரைபர் கம்மி தான். அதனால் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் எந்த ஊர்?
நானும் இந்த ஊர்.
இதே ஊர் தானா?
ஆமாம்.
Super super. நாங்களா?
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர்.
ஓகே. இது அந்த இடங்களா?
இது தண்ணிக்குள்ளே வைக்கும்போது தண்ணி உள்ளே போகாது.
ஆ, அங்கே கொடுங்க, ஒரு அண்டர் வாட்டர் ஷூட் பார்க்கலாம்.
பார்க்கலாங்களா? சரி பார்க்கலாம்.
ஆ வாங்க வாங்க மக்கள்.
தம்பி நம்மளுக்காக விஷ் பண்ணுறாப்புல, என்னன்னு கேட்டுருவோம். சொல்லுங்க தம்பி.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அவரை சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஒரு கோல்டு ப்ளே பட்டன் முடி போகணும்.
தேங்க்ஸுங்க.
Thank you, bye bye.
Welcome. பார்க்கறேண்ணா கூட கூப்பிட்டு வந்தாங்க தலைவரை, வீடியோவே பார்க்கல, சப்ஸ்கிரைபே இன்னைக்கு தான் பண்றாப்புல. நல்லா பாறையா தான் இருக்கீங்க. இந்த சம்மருக்கு நம்ம வந்து ஆல்ரெடி ரெண்டு பிளேஸ் வந்து நம்ம பொள்ளாச்சியில் வந்து நம்ம விசிட் பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்ம மூணாவது பிளேஸ்க்கு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஸ்பாட்டுங்க, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. Aaliyar anaikattuலாம் வந்து நல்ல ரஷ்ஷாக இருந்துச்சு. அங்கெல்லாம் வந்து குளிக்கிறதுக்கே இடம் கிடைக்கல. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல இன்னொரு விஷயம் அப்படின்னா வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஆழம் இருக்கும், தண்ணி அதிகமாக போயிட்டு இருக்கனால இழுவு இருக்கும். இந்த உள்ளூர் மக்கள் குளிச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஆள் இல்லாத பக்கத்துல தான் குளிப்பாங்க. ஸோ அவங்க பக்கத்தில் போய் நீங்கள் குளிக்கிறது கொஞ்சம் சேஃபாக இருக்கும், பெட்டராக இருக்குங்க. இதோட எக்ஸாக்ட் Location வந்து நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கூகுள் மேப் யூஸ் பண்ணி நீங்கள் வந்துக்கோங்க. ஸோ நம்ம போய் கொஞ்சம் நல்லா குளிக்கலாம். செம்ம வெயில் அடிக்குது, கொஞ்சம் ஜாலியாக சில் பண்ண போவோம். ராஜேஷ் என்ன செம்ம வைப் பண்ணிட்டுருக்கிறாப்புல இங்கே வந்துட்டு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆனா இல்லை ஆல்ரெடி வந்திருக்கீங்களா?
ஆல்ரெடி வந்திருக்கேன், ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆனால் செம்ம பிளேஸுங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே சுற்றியும் தென்னை மரம் தான். அதுக்கப்புறம் அங்கெல்லாம் வந்து விவசாயம் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம வர வழியே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. வின்னர் ஸ்பாட் நிறையா ஷூட்டிங் வந்து இங்கே தான் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணியில் குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் உட்காந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக ட்ரை ஆயிருதுங்க. அதுக்கப்புறம் திருப்பி தண்ணியில். ஆனால் உண்மையிலே இந்த சம்மருக்குலாம் ரொம்ப ஒர்த்து. வெயில் ரொம்ப அதிகமாகிடுச்சு எவ்வளோ சாமி. வந்தோம் அப்படின்னா அந்த ஒன் வீக் ஃபுல்லாக டஃப்பாக இருக்கும், அங்கங்கே அலைஞ்சிட்டு இருப்போம். இதில் அப்படியே ஃபுல்லாக குளிச்சுட்டு போனோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து போகிறதுக்கு மனசே வரல. நல்ல ஸ்பாட்டில் வந்து உட்காந்துட்டோம் நம்மளும். எல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. என்ன இங்கே வந்து கல்லெல்லாம் வச்சு சமைக்கிறாங்க. சமைச்சு இங்கேயே சாப்பிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டுலாம் போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே துணி துவைக்கிறவங்க துணி துவைச்சிட்டு போகிறாங்க. செம்மையான பிளேஸுங்க இது. எங்களுக்கு சூப்பரான ஸ்பாட்டு கிடச்சிருச்சு. அப்படியே உட்காந்துக்கலாம், பெருசாக இழுவை அந்த மாதிரி இல்லை. அது இங்கே
Best summer best place, best summer best place.
ஆனால் பசிக்குதுங்க, சாப்பிடாம வந்துட்டோம் நாங்கள். வெறும் மாங்காய் வாட்டர் மெலன்லாம் போயிட்டு இருக்கு. நான் நல்லா குளிச்சு ஆட்டம் போடுறதுக்கு போய் செமையாக சாப்பிடணும். அந்த ஃபால்ஸ் எப்படின்னா இருந்துச்சு?
Fall சூப்பரா இருந்தது,
தண்ணி செம்ம டேஸ்ட்ல இருக்கு உண்மையாலே.
இனிப்பா இருந்தது சார்.
ஆ அதுக்கப்புறம் என்னன்னா சூரியன் வந்து கிளவுடுக்குள்ளே போனாலும் எங்களுக்கு குளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் தான் அங்கிருந்து நாங்கள் கிளம்பணும். அதுக்கப்புறம் அணைக்கட்டு. ஆனால் அணைக்கட்டில் நீங்கள் வீக் டேஸில் வந்துட்டீங்க அப்படின்னா ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். வீக்கெண்டில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குங்க. நான் லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தேன்னா வீக்கெண்டில் வாங்க எல்லாரும் குளிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் செம்ம கூட்டங்க. அப்போ இடமே இல்லை நம்ம குளிக்கிறதுக்காக.
ஃபுல்லாயிடுச்சு.
ஆ ஆனால் இந்த ஸ்பாட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜாலியாக சில் பண்ணிட்டு போகலாம்.
அண்ணா பிளான் பண்ணிட்டாப்ல அடுத்த வாரம் வர்றதுக்கு. அடுத்த வாரமா அடுத்த மாசமா?
அடுத்த வாரம், அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம்.
சம்மர் முடிகிற வரைக்கும் வருவாராமாங்க. ஆனால் உண்மையான சம்மருக்கு தண்ணி வர்றதே பெரிய விஷயங்க. நல்ல ஃப்ளோவில் போயிட்டு இருக்கு தண்ணி. எல்லாம் வேற லெவலில் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற அண்ணங்கள்லாம். இந்த ஸ்பாட்லேருந்து கிளம்புறதுக்கு மனசே இல்லைங்க. பட் மணி அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சன்னு அப்படியே இறங்கிட்டு இருக்கிறாப்புல. இன்னும் ரொம்ப நேரம் தண்ணி இருந்தாப்புல குளிர் அடிக்க ஆரம்பிச்சிரும். இன்னொன்று காலையிலேருந்து சாப்பிட்லிங்க. வர வழியில் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வாட்டர் மெலன் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அணைக்கட்டு கிட்ட சேமியாவும் அப்புறம் என்ன சாப்பிட்டோம், மாங்காய் சாப்பிட்டோங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து எதுவும் சாப்பிடல. பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ குளிச்சதுக்கு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன வெளியே போய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறதாங்க நம்ம. ஆனால் செம ஸ்பாட் போகிறது மனசு வர மாட்டேங்குது. நெக்ஸ்ட் வீக் எங்கேயும் பிளான் பண்ணல அப்படின்னா இங்கேயே வந்துட வேண்டியதாங்க ஃபேமிலியோட.
சாமான் துட்டு எடுங்க. ஓகே ஓகே, மெதுவா மெதுவா.
ஆ ஒன் ஒன்டண்ணா. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நாங்களே இதே ஊர் தான்.
இதே ஊர் தான். அடிக்கடி வர இடம் தானா?
உடுமல்பேட்டை.
நீங்கள் உடனே?
இன்னைக்கு தான் வந்துக்கிறோம்.
ஓ ஆமாம் சொன்னீங்களே.
ஆனா இந்த ஊர்ல இருந்து இன்னைக்கு தான் இங்க வந்துருக்கோம்.
சரி சரிண்ணா. இது வரைக்கும் வந்தே இல்லைங்களா?
தெரியல தெரியலங்கிறதில்ல, அனுபவிக்கிறோம்.
சரி சரி சரிங்க. இன்னும் அடிக்கடி வந்துடுவீங்க.
அனுபவிக்கிறோம்.
சரி சரிண்ணா.
வயசானதுக்கு
இன்னும் அடிக்கடி வந்துக்க வேண்டியதான். சரி வரேண்ணா.
ஓகே.
இது ஆக்சுவலாக வின்னர் ஸ்பாட்டுன்னு சொல்கிறாங்க இந்த ஏரியா. நம்ம அந்த வாய்க்கால் பார்த்தோம் பார்த்தீங்களா, நம்ம பிரசாந்தும் வடிவேலும் மீட் பண்ணுவாங்கல்ல வின்னர் படத்தில். ஸோ அந்த ஸ்பாட்டுங்கிறாங்க. ஸோ இப்படி தான் போகிற மாதிரி இருக்கும். அங்கே தண்ணி வந்துருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்பாட் இல்லைண்ணா, அது தண்ணி வாய்க்கால் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம சிட்டிலலாம் வந்து ஹெவி டிராஃபிக்குங்க. ஸோ இந்த ஹாரன் சவுண்டு, அதுக்கப்புறம் வண்டி பொல்யூஷனு, அதெல்லாம் இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டுக்கு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வைப்பு கிடைக்குதுங்க. சூப்பராக இருக்குது. இன்னொன்று இந்த வைப்பில் என்ஜாய் பண்ணிவிட்டு இந்த ஆற்றுல குளிச்சுட்டு வயிறு நிறையா சாப்பிட்டா அந்த ஒன் டே அப்படிங்கிறது செமையாக ஃபுல்ஃபில் ஆயிரும்.
நீங்கள் கூகுள் மேப் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம போகிற வழியை வந்து கொஞ்சம் நான் ஸ்பீடாக காட்டுறேன். ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் இந்த வாய்க்கால் தாண்டதுக்கப்புறம் ஃபோர் வீலர் வந்தீங்க அப்படின்னா இங்கேயே பார்க் பண்ணிக்கோங்க. ஃபோர் வீலர் உள்ளே போகும், பட் என்ன பேஸ் ரொம்ப அடி வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இங்கேயே பார்க் பண்ணிக்குவோம். டூ வீலர் அப்படின்னா நீங்கள் உள்ளே போய்க்கலாங்க. ஸோ வழி ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், கொஞ்சம் சேஃபாக போய்க்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் அங்கே ஒரு இடத்துல நீங்கள் கரெக்டாக எண்டில் பார்க் பண்ணுவீங்க. அங்கே பார்க் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா நம்ம ஆற்றுக்கு போகிற வழிங்க. ஸோ இந்த ரூட்டை வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் மேப் யூஸ் பண்ணிட்டு வரும்போது கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம்.
நம்ம யூடியூப் சேனலில் சம்மர் சீசன் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஃபிஃப்த் ஸ்பாட் நம்ம கம்ப்ளீட் பண்ணோங்க. இந்த ஸ்பாட் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ஜாலியாக வைப் பண்ணிட்டு இருந்தோம். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், அப்போ தான் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், கன்ஃபார்மாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். அதோட முக்கியமானது, நம்ம யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்ன இடத்துக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்குங்க. இது போன்ற அடுத்த சூப்பரான சம்மர் ஸ்பாட் ஒன்று சந்திக்கும் வரை அன்டில் then பாபாய். நான் உங்கள் MMT மற்றும் ராஜேஷ்ண்ணா. ஹாய் சொல்லுங்கள். பாய் பாய். செமையாக பசிக்குதுங்க, நாங்கள் கிளம்புறோம். பாய் பாய் பாய். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MMT. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம நம்ம யூடியூப் ஐயோ இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து சொன்னால் புரியாது. நான் வந்து இதோட அவ்வளோதாங்க. இந்த வாரம் இந்த வாரத்துக்கு என்னடா உளர்ற. இங்கே பாருங்க, சுற்றி தென்னை மரம், பாக்கு மரம், வயல் வெறுப்புன்ட்டு, வயல் வெறுப்பு இல்லை, வயல் வரப்பு.
வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Mahalingam traveler சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.